மக்களே, எனக்கு என்னென்னு சொன்னால் தமிழ் வருஷங்கள் வந்துட்டு சரியாக சொல்கிறது தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இப்போ தம்பி என்னை சொல்லித் தரப்போகிறேன். இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் சொல்கிறேன். தைப்பங்கு சி தை, மாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, அப்புறம் பங்குனி.
தை, மாசி, நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிறது பிள்ளை.
நான் சொல்கிறது பிள்ளையா?
நீங்கள் பிள்ளையா சொல்கிறீங்க.
அப்போ நீங்கள் சொல்ல அப்போ.
தை, மாசி, பங்குனி, ஐப்பசி, கார்த்திகை, வைகாசி, ஆடி, ஆவணி,
தை, மாசி, பங்குனி, ஐப்பசி, கார்த்திகை, வைகாசி, ஆடி, ஆவணி,
ஆடி ஆவணி ஐப்பி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மார்கழி.
ஆடி, ஆவணி, ஆத்தி, மார்கழி, சை சைடிசியா வருது இல்லையா உனக்கும்?
அது புலவில் வரது இல்லைண்ணா.
இப்படி யாராவது தமிழ் வருஷங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
தை, மாசி,
தை, மாசி, கருவாடு, மீன், வேறு என்ன சொல்லி தரானுங்க பார்த்தீங்களா?
வெங்காயம், பொரியல்,
நம்ம கொடுமை, இதை தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்குறோமா?
வைகாசி.